பெங்களூருவைச் சேர்ந்த பெண் சிஇஓ தனது நான்கு வயது மகனை எப்படி கொன்றார் என்ற உண்மை தற்போது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. குற்றப்பத்திரிகையில் goa போலீசார் குறிப்பிட்ட தகவல்கள் என்ன என்பதை காணலாம். மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த suchana சேத் என்ற பெண் பெங்களூருவில் ஒரு நிறுவனத்தை தொடங்கி அதன் சிஇஓவாக இருந்தார். இவர் தனது கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை விட்டு விலகி தனது நான்கு வயது மகனுடன் வாழ்ந்து வந்தார். இந்த சூழலில்தான் கடந்த ஜனவரி மாதம் கோவாவில் தனது மகனை கொன்று Suitcase இல் அடைத்து அங்கிருந்து கார் வழியாக பெங்களூருவுக்கு வந்துள்ளார். அப்போது goa போலீசார் சாதுரியமாக செயல்பட்டு suchana சேத்தை கர்நாடக போலீஸ் உதவியுடன் பிடித்தனர். இதையடுத்து goa போலீசார் suchana சேத் மீது முன்னூற்று இரண்டு, இருநூற்று ஒன்று மற்றும் goa குழந்தைகள் பாதுகாப்பு சட்டப்பிரிவு எட்டு ஆகியவற்றின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு நாடு முழுவதும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கு குறித்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகையை goa போலீசார் நேற்று முன்தினம் பனாஜியில் உள்ள குழந்தைகள் பாதுகாப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். இந்த வழக்குக்காக ஐம்பத்து ஒன்பது பேரிடம் சாட்சி விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அதில் நான்கு வயது சிறுவன் விஷம் கொடுத்து கொல்லப்படவில்லை என்றும் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கழுத்தை நெரித்ததால் சிறுவன் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். சிறுவனின் உடலை உடற்கூராய்வு செய்த மருத்துவர் இதனை உறுதி செய்துள்ளார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட suchana சேத் மிகவும் புத்திசாலி. அவர் விசாரணையை திசை திருப்பும் வகையில் பல செயல்களை செய்துள்ளாராம். அவருக்கும் அவரது கணவருக்கும் இடையே நடைபெற்று வந்த விவாகரத்து வழக்கில் பின்னடைவை சந்தித்துள்ளார். நீதிபதி கண்டிப்பாக மகனை பார்க்கும் உரிமை தந்தைக்கு உள்ளது என கூறியுள்ளார். ஆனால் தன் மகனை கணவரிடம் காட்டுவதை பிடிக்காமல் அவர் கொலை செய்துள்ளார். ஹோட்டல் அறையில் இருந்து கைப்பற்றப்பட்ட கடிதத்தில் மகனை என்னிடம் அனுப்பவில்லை என்றால் சுச்சனாவை சிறைக்கு அனுப்புவேன் என அவரது கணவர் மிரட்டியதாகவும் மகனை தன்னால் பாதுகாக்க முடியவில்லை எனவும் எழுதியிருந்தது. அதோடு தன்னால் இதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஹோட்டல் அறையை காலி செய்யும் முன் அங்கிருந்த டிஷ்யூ பேப்பரில் இந்த கடிதத்தை suchana எழுதியுள்ளதாக குற்றப்பத்திரிகையில் உள்ளது. இந்த குற்றப்பத்திரிகை வெளியானதை அடுத்து சிறுவன் கொல்லப்பட்டது எப்படி என்ற உண்மை வெளியாகியுள்ளது.